Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று பனிரெண்டு. ஊடி இருந்தேமாத் தும்மினார் யாம்தம்மை நீடுவாழ்க என்பாக்கு அறிந்து.
ஊடியிருந்தேமாத் தும்மினார் யாம்தம்மை நீடு வாழ்க என்பாக்கு அறிந்து. ஊடியிருந்தேமாத் தும்மினார் யாம்தம்மை நீடு வாழ்க என்பாக்கு அறிந்து. எனதன்பு தோழியே, உனக்கோர் சேதி தெரியுமா? எம் காதலர் சரியான ஆள்தான். யாம் அவரோடு ஊடல் கொண்டு பேசாதிருந்த பொழுது என்னை பேச வைப்பதற்காக வாராத தும்மலை இயல்பாக வருவது போல் வரச் செய்து தும்மினார். தும்மியவரை வாழ்த்துவது மரபன்றோ? ஆதலால் நீடு வாழ்கவென்று வாழ்த்தி என்னையும் அறியாமல் அவரிடம் பேசிவிட்டேன்.